ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் ஹாலிடே, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். இதற்கான அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. 6 நாட்கள் இந்த வாட்டி பொங்கலுக்கு விடுமுறை கொடுக்குறாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து ஒர்க்கிங் டே வந்தது அரசு விடுமுறை அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அரசாணை என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டின் பொங்கல் பண்டிகை 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி திருவள்ளுவர் நாளும் 16ஆம் தேதி உழவர் நாளும் கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொங்கல் பண்டிகை விடுமுறைக்கு வெளியூரில் தங்கி இருக்கும் மக்கள் சொந்த ஊருக்கு செல்ல திட்டமிடுவார். குறிப்பாக தொடர் விடுமுறை கிடைத்தால் ஏராளமான மக்கள் பயணம் செய்வார்கள் என்பதை காரணமாக கொண்டு முன்னதாக தமிழக அரசானது ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் 3 நாட்கள் அரசு விடுமுறை அறிவித்தது. அதே நேரம் தமிழக அதே வாரத்தில் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமே வேலை நாளாக, அதனை தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிறு அரசு விடை என்பதால் சொந்த ஊர் செல்பவர்கள் வெள்ளிக்கிழமை விடுமுறை என்று வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கை வைக்கப்பட்டதை ஏற்றுக்கொண்டு தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கனாக்கா பொங்கல் பண்டிகை என்று 17ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களும் 17/1/2025 விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கை, இவ்வாண்டு தமிழ்நாட்டில் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதும் 15, 16, 18 மற்றும் 19 ஆகிய அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள், அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று பண்டிகை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கேற்ற இடைப்பட்ட நாளான 17ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களும் உள்ளூர் விடுமுறை அளிக்குமாறு பலதர தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகம், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், அனைத்து நிறுவனங்களுக்கும் உள்ளூர் முறைகளை அளித்தும் அவ்விடுமுறை ஈடு செய்யும் வகையில் 25/1 சனிக்கிழமை, அதாவது 25ஆம் தேதி ஒர்க்கிங் டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளது தமிழக அரசாங்கம். இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.